ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். மிதுன ராசிக்கான ஐப்பசி மாத பலன்கள். மிதுன ராசி நேயர்கள் பொதுவாக புத்திசாலிகளாகவும் சாமர்த்தியசாலிகளாகவும் இருப்பீர்கள். சூழ்நிலைக்கு ஏற்ப விரைவாக முடிவெடுக்கும் திறன் கொண்டவர். உங்கள் முகத்தில் எப்பொழுதும் புன்சிரிப்பு இருக்கும். தகவல் தொடர்பு திறன், இனிமையான மற்றும் சாதுரியமான பேச்சால் அனைவரையும் கவர்வீர்கள். நகைச்சுவை உணர்வுடனும் கேலி பேசுவதிலும் வல்லவர்களாக திகழ்வீர்கள். கல்வியில் அதிக ஆர்வமும் எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளும் திறமையும் கொண்டவர். இசை, இலக்கியம், நாடகம், கவிதை போன்ற துறைகளில் ஆர்வம் அதிகம் இருக்கும். சில சமயங்களில் நிலையற்ற மனப்பான்மை முடிவெடுப்பதில் தாமதத்தை ஏற்படுத்தும். பயணங்கள் மேற்கொள்வது உங்களுக்கு பிடித்த விஷயம். மிதுன ராசி அன்பர்கள் எல்லா விதத்திலும் நன்மைகளையும் நல்ல முன்னேற்றங்களையும் பெற சிவபெருமானை மனமாற வழிபட்டு வாருங்கள். குறிப்பாக பிரதோஷ வழிபாடு சிறப்பான முன்னேற்றம் தரக்கூடியது. சிவபெருமானின் பரிபூர்ண அருளாலும் எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்கும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றால் ஓம் நமச்சிவாயா போற்றி என்ற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும். உங்கள் பிரார்த்தனைகள் விரைவில் நடக்கும். இந்த ஐப்பசி மாதத்தில் ராசிநாதன் புதன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சூரியனுடன் இணைந்து சஞ்சாரம் செய்கிறார். மாத தொடக்கத்தில் குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெற்று இருப்பதால் அவருடைய பார்வை பலம் உங்களுக்கு பலவித நன்மைகளை தரக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. ஜென்ம குரு விலகுவதால் இனி பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாது. 17ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் துலாம் ராசிக்கு செல்வதால் புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் உங்களுக்கு உண்டாகிறது. நீச்சம் பெற்றிருந்த சுக்கிரன் இப்பொழுது சொந்த வீட்டிற்கு வருவதால் நல்ல வாய்ப்புகள் இல்லம் தேடி வரும். 17ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் எந்த விஷயத்தை செய்தாலும் அது நல்லதாக நடக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். அதிகார வர்க்கத்தின் ஆதரவு புதிய முயற்சிகளில் ஆதாயத்தை கொடுக்கும். அரசு வழிகளில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு பிரச்சனைகளில் இருந்து விடுபடும் வாய்ப்பு உண்டாகும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் மேலதிகாரிகளை அனுசரித்து சென்றால் நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பம் மற்றும் உத்தியோகம் தேவையான அளவுக்கு பணவரவு சீராக இருக்கும். செலவுகளை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு வருமானம் இருக்கும். தந்தையுடன் இதுவரை ஏற்பட்டிருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி சுமூகமான உறவுகள் ஏற்படும். அரசாங்க வழியில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக நடக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லை தீரும். புது நண்பர்களின் அறிமுகம் இந்த வாரம் கிடைக்கும். உங்கள் ஆலோசனைகள் நிர்வாகத்தில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறும். கவனிக்க வேண்டியவை: ஐப்பசி மாதத்தில் சில கிரக அமைப்புகள் இருப்பதால் சில விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும்.
மாத தொடக்கத்தில் ராசிநாதன் புதன் பூர்வ புண்ணியத்தில் சூரியனுடன் இணைவதும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சுக்கிரன் நீச்சம் பெறுவதும் ஓரளவு ஆரோக்கிய தொல்லைகளை கொடுக்கலாம். இதனால் மருத்துவ செலவுகளும் வரலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் இருவரும் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு நீங்களும் அவர்களுக்கு புரியும்படி பேசுவது நல்லது. தொழில் வியாபாரத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் கவனமாக இருக்க வேண்டும். வாடிக்கையாளர்களிடம் கனிவாக நடந்து கொள்வது அவசியம். பாக்கியஸ்தானத்தில் சனியும் ராகுவும் இணைவதால் ஒரு வழியில் வருமானம் வந்தாலும் மறு வழியில் செலவுகளும் வந்து கொண்டே இருக்கும். செலவு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் மாற்றம் 10ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் விருச்சக ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு செல்வதால் இது நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டிய நேரம். வளர்ச்சியில் ஏற்படும் குறுக்கீடுகளை சமாளிக்க கைமாற்று வாங்கும் சூழ்நிலை கூட வரலாம். வெளிநாடு சென்று பணிபுரிய நினைத்தவர்களுக்கு தடையும் தாமதமும் ஏற்பட வாய்ப்புள்ளது. சட்டத்துக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபடக்கூடாது. பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு வீண் பழிக்கு ஆளாகும் வாய்ப்பு வரலாம். கவனமாக இருங்கள். பக்கத்தில் இருப்பவர்களிடம் தேவையில்லாமல் எந்த ஒரு பகையையும் வளர்த்துக்காமல் இருப்பது நல்லது. கோபத்தை குறைத்து கொண்டு நிதானமாக செல்லுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, எல்லா வகையிலும் முன்னேற்றம் பெற சிவபெருமானை மனமாற வழிபட்டு அன்றைய தினத்தை தொடங்குங்கள். வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தினால் சிறப்பான பலன்களை பெறலாம். சிவபெருமான் அருள் உங்களுக்கு கிடைக்க ஓம் நமச்சிவாயா போற்றி என்று கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைந்திருக்கும் என்று நினைக்கிறோம். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மேலும் பல ஜோதிட தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.